Hi friends, welcome to Yuvpix TV. இன்னைக்கு ஒரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோ apple picking. ரொம்பவே சூப்பரான வீடியோ அப்படின்னு சொன்னதுல சந்தேகமே கிடையாது. Because எனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ். நான் apple trees பார்த்துருக்கேன். அது பார்த்தீங்கன்னா சின்ன ஆப்பிள்ஸ், இது கிரீன் ஆப்பிள்ஸ். இது ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல்லான ரெட் ஆப்பிள்ஸ். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக்குங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு விஷயம். இந்த இடத்த பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும், ஒரு சரிவா தான் இந்த இடம் காணப்படும். ஏன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது மலைகள்ல மேல இருந்து அப்படியே கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு. இதுல நம்ம நடக்கும் பொழுதெல்லாம் ரொம்ப கவனமா நடக்கணுங்க. ஏன் அப்படின்னா கொஞ்சம் தவறுனா கூட நம்ம கீழே விழுந்துருவோம். ரொம்ப பாதுகாப்பா இருக்க வேண்டியது அவசியம். அண்ட் இந்த ஆப்பிள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம நார்மல் ஹைட் இருந்தாவே ஈஸியா பறிச்சிடலாம். அண்ட் சின்ன சின்ன குழந்தைங்க கூட பாத்தீங்கன்னா ஒரு பேக் எடுத்துட்டு வந்து அவங்களே பறிச்சுக்கிற அளவுக்கு ரொம்ப அழகா இருக்கு. அண்ட் ஒரு ஃபேமிலியா நம்ம என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொன்னா இந்த இடத்த சொல்லலாம். ஸோ பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும். இந்த லீவ்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பசுமையா அப்படின்லாம் இல்லாம கொஞ்சம் வெளுத்து அண்ட் அந்த இலைகள்லாம் கொஞ்சம் பழுப்பு நிறமா இருக்கு. நம்ம கடையில வாங்கி சாப்பிடுற apple ரொம்ப டேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதை விட ரியல் டேஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஆப்பிள்ஸ் தான். ஏன்னா இது organic, ரொம்ப நம்பிக்கையா சாப்பிடலாம். அண்ட் இதுல பாத்தீங்க அப்படின்னா நிறைய இன்செக்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடிஞ்சுதுங்க அந்த பழத்து மேல எல்லாம். பொதுவா நம்ம பழங்கள்லாம் கழுவிட்டு தான் சாப்பிடுவோம். அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இங்க நிறைய நத்தைகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆப்பிளோட அந்த மேல உட்காந்துட்டு இருந்ததை நாங்க பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த இடம் பாத்தீங்கன்னா தெரியும், மேல இருந்து நாங்க கீழே வந்துதான் அந்த பறிக்கிற மாதிரி இருந்தது. அண்ட் ரொம்ப நல்ல கிளைமேட் கூடங்க. ரொம்ப என்ன சொல்றது, மூடி கிளைமேட். ரொம்ப ஈஸியா இருந்தது எங்களுக்கு. Because ரொம்ப சன்னியா இருந்தா இவ்வளவு என்ஜாய் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. பொதுவா நம்ம வெளில போறோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்காகட்டும் இல்ல நமக்கே ஆகட்டும் ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த மாதிரி இடங்களுக்கு வரும்பொழுது ஒரு நல்ல விஷயங்களை அவங்களுக்கு கற்றுத் தரலாம். அண்ட் இயற்கை சார்ந்து எப்படி இருக்கிறது அப்படின்றத நம்ம குழந்தைங்களுக்கு இது மூலியமா கற்றுத்தரலாம். இந்த மாதிரி இடங்களுக்கு வாங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கும் அண்ட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன்.